விஜய் போஸ்டரை பார்க்குறாரு. பார்த்துட்டு கோவமாக வீட்டுக்கு வராரு. வந்தவுடனே காவேரி எங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட கேட்குறாரு. உள்ளதான்ப்பா இருக்காங்க, போய் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உள்ளே போகிறாரு. போனோடனே காவேரி கிட்ட கேட்குறாரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காக என்ன வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபுல்லாக உங்களோட அப்பள விளம்பரத்துக்கு ஒட்டி வச்சிருக்க, என்னை கேட்காம எதுக்கு நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாரு. இல்லை நான் நீங்கள் எதுவும் நினச்சிக்க மாட்டீங்கன்னு தான் நினச்சேன். இங்கே பாருங்கள், அந்த போஸ்டரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த போஸ்டரை பார்த்தோன்னே உங்களை நடிக்கலாம் கூப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ஹீரோ மாதிரி இருக்கீங்க. நான் உங்களை இன்னும் நல்லா டெவலப் பண்ணியிருக்கேன், உங்களோட ஃப்யூச்சர் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னோட ஃப்யூச்சரை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, புரியுதா, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. தாத்தா வராரு. சரி விடுப்பா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, அதுக்காக நீ வந்து இப்படி கத்திட்டு இருக்காத விடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே உள்ளே போகிறாரு. அடுத்த நாள் காலையில் நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. காவேரி நீயும் போமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் மட்டும் தனியாக போகிறேன் அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. அதெல்லாம் விடுப்பா, கோவப்படாதப்பா, ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு, நீ காவேரி கூட்டிகிட்டு போ ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற வழியில் கேட்குறாங்க, நீங்கள் தானே அந்த அப்பள விளம்பரத்தில் நடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடய கோவம் அதிகமாக வருது. ஐயோ என்ன போகிற வழியில் அப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறாங்க. அப்படியே இன்னொரு இடத்துல போகிறாங்க. அந்த அப்பள விளம்பரத்தில் நீங்கள் தானே நடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியெல்லாம் கேட்குறாங்க. இங்கே பாரு, இன்னொரு வாட்டி என்னை யாராவது ஏதாவது கேட்டாங்க உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு காவேரி கிட்ட. அப்படியே ஆஃபீஸில் போகிறாங்க. வாங்க சார் வாங்க, சூப்பராக அப்பள விளம்பரத்தில் நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே ஆஃபீஸில். அதை கேட்டோடனே கோவம் அதிகமாக வருது. அப்படியே உள்ளே போகிறாரு. இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறம் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உள்ளே அனுப்புகிறாங்க. விஜய் கோவமாக வருது. வர வழியில் எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, அப்பள விளம்பரத்தில் நடிச்சிருக்கீங்க, அப்பள விளம்பரம்னு. அவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்காரு. ஐயோ இவர் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. என் உன்னால தானே இவ்வளோ பெரிய அசிங்கம், பாரு வர வழியெல்லாம் எப்படி கேட்குறாங்கன்னு பாரு.